ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரசம் வச்சுருக்கோம். ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் நம்ம வீடுகள்லேயே கிடைக்கக்கூடிய, வீடுகளில் நம்ம வள நார்மலாக நம்ம வளர்க்குறது, மற்றபடி இல்லையா கடையில் வாங்கினாலும் ஒரு அஞ்சு ரூபா தான் செலவு. அந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம டாக்டர்கிட்ட போகிற செலவே இல்லாமல் சூப்பராக பசங்களுக்கு நம்ம நெஞ்சு சளியிலேருந்து எல்லாம் வெளியில் கொண்டு வர்ற மாதிரியான ஒரு ரசம் வச்சுருக்கோம். சூப்பரான ஒரு ரசம், நல்ல வாசத்தோட. அப்படி என்ன போட்டு வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக தூதுவளை போட்டு தான் வச்சுருக்கோம். தூதுவளை சளிக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இதை வந்து நம்ம ரசத்தில் வச்சு கொடுக்குறப்ப பசங்களுக்கு நாள்பட்ட சளியிலேருந்து எல்லாமே சரியாகும். அது எப்படி செஞ்சோம் வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ஏன்னா தூதுவளை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வாரத்தில் ரெண்டு மூணு தடவை நீங்கள் பசங்களுக்கோ பெரியவங்களுக்கோ யாருக்காக இருந்தாலும் செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க இந்த ரசம் எப்படி வச்சோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரசம் தான் வைக்க போகிறோம். அதான் ஹெல்த்தியான ரசமாக வைக்க போகிறோம். இந்த ஒரு ரசம் நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா டாக்டர்கிட்ட போகணுங்கிற வேலையே இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சளி, நாள்பட்ட சளி, இந்த மாதிரி எது இருந்தாலுமே இந்த ரசத்தை மட்டும் வாரத்துக்கு நம்ம ரெண்டு தடவையோ மூணு தடவையோ டெய்லி வச்சு, இல்லை அந்த ரசத்தையே வச்சு நம்ம சூப் மாதிரி குடித்து எல்லாம் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சளி கொஞ்சம் கூட இருக்காது. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் இப்போ சில சின்ன பிள்ளைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ரசத்தை வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நெஞ்சு சளியாக இருக்கட்டும், லங்ஸில் வர இருக்கிற சளி வரைக்கும் ஆகட்டும், நல்லா வெளியில் வந்து எல்லாத்தையும் ஸ்பில் பண்ண மாதிரி எல்லா சளியும் வெளியில் வந்துடும். அப்படி என்ன ரசம் வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. நார்மலாக தூதுவளை பார்த்தீங்கன்னா பாருங்க, தூதுவளையில் இந்த மாதிரி முள் முள்ளாக இருக்கும். பறிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது கொடி மாதிரி நல்லா ஹைட்டாக நீங்கள் விட்டிங்கன்னா பெருசாக போய்கிட்டே இருக்கும். வெட்ட வெட்ட முள் முள்ளாக இருக்குது, தெரியுதா? முள் இருக்கும், பார்த்து செய்யணும். சப்போஸ் சிலருக்கு அந்த முள் இது எப்படி முள்ளோட சாப்பிட்றது அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்டரில் இருக்கிற அந்த நாரை அப்படியே கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் முள் இருக்காது, நடுப்புற இருக்க முள் வந்துடும். ஆனால் இந்த முள்ளோட நீங்கள் சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம். அதனால் ஒன்றுமே பண்ணாது, வாயில் குத்தாது, எதுவும் செய்யாது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி இந்த தூதுவளையை ரெடி பண்ணிடுவோம். இப்போ அதுக்கு தேவையானது எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளையை நல்லா கழுவிட்டு லைட்டாக எண்ணெயில் வதக்கிக்கலாம். சிலர் என்ன நினைப்பாங்க, ஐயோ தூதுவளைனா கசக்குமோ என்னமோ அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் நம்ம பச்சையாக செய்யாமல் லைட்டாக ஒரு ட்ராப்புக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா வதக்கிட்டோம்னா அந்த முள்ளும் வந்து அதிலே நல்லா வதங்கி போயிடும். கையில் எடுத்தாலும் முள் குத்தாத அளவுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிடுவோம். பாருங்க, சும்மா நான் வந்து ஒரு ஒரு ட்ராப்புக்கு தான் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயில் இதை போட்டுக்கலாம். இதை நான் கழுவிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்டோன்னே எல்லாம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ முள் வந்து சுத்தமாக அதில் இருக்கிறதே தெரியாது. அந்த எண்ணெயில் அந்த முள்ளும் அப்படியே நல்லா வதங்கிரும்.
பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுலேயே ஒரே ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த துவரம் பருப்பையும் அந்த வெறும் சட்டியிலேயே இருக்கிற அந்த ஆயிலில் நம்ம அப்படியே வதக்கிக்கலாம். இதுக்காக தனியாக ஆயில் ஊற்றணும்னு தேவையில்லை. லைட்டாக கலர் மாறி அந்த ஒரு வாசம் வரும்ல, அது வரைக்கும் வந்தால் போதும். நீங்கள் பச்சையாக போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். ஆனால் வறுத்துட்டு இது மாதிரி அரைக்கிறப்ப அந்த குழ குழப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். இது நல்லா செவந்துட்டு இதோட அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம நார்மலாக ரசத்துக்கு வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் ஓட்டி எடுத்துருவோம். ஓட்டி எடுத்துட்டோம்னா அப்புறம் அந்த கீரையை போட்டு இதில் நம்ம ஓட்டிக்கலாம். இல்லைன்னா அந்த இதில் இது பேஸ்ட் ஆயிரும், இது ஒழுங்காக ஓடாது. இதை ஃபஸ்ட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பாதி ஓடிருச்சு. இப்போ இதில் இந்த துவரம்பருப்பு வறுத்ததையும் போட்டுருவோம். இதையும் எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட் ஓட்டிடலாம். இதோட ஒரு பச்சை மிளகா ஃபஸ்ட்டு இதை ஓட்டிடலாம். பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க தூதுவளையை நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, இதில் போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு தோலோடு வச்சுருக்கேன். இந்த தோலோடு உள்ளதையும் இதில் போட்டு கொஞ்சம் சுற்றிக்கலாம். ஒரு நாலு மல்லித்தழையும் சேர்த்து போட்டுக்கிட்டோம்னா அந்த மல்லி அதில் அரைக்கிறப்ப ரொம்ப வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பூண்டு தோலோடு இருந்ததுனால நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுட்டு ரசம் ரெடி பண்ண வேண்டியதான். பாருங்கள், நல்லா தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும். தண்ணியாக இருந்தால் அப்படியே பேஸ்ட்டாக போயிடும். இப்போ நான் கொஞ்சம் புளிக்க எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று போதும். இப்போ இதை கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், தக்காளி போட்டு கரைச்சி வச்சுட்டேன். நான் புளியிலேயே உப்பு போட்டு வச்சுருந்ததுனால இப்போ உப்பு தேவையான உப்பு மட்டும்தான் அடுத்தது போடுவேன். இப்போ இதுவும் கரைச்சி வச்சாச்சு. அடுத்து நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச அந்த பொடியே இதில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இதிலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான மஞ்சத்தூள். இப்போ இந்த கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு கம்மியாக இருக்குது. நான் புளியிலே தண்ணியில் போட்டிருந்ததுனால ஒரு கொஞ்சோண்டு கம்மியாக இருக்குது, அதனால் அதை போட்டுக்கிறேன். இது கொதிக்கிறதுக்குள்ளார கொஞ்சம் பாத்திரத்தில் இப்படி போட்டு வச்சிட்டோம்னா மேலே வந்து நல்லா வாசத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ மேலே நுரக்கட்ட போகுது, இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், மேலே நுரக்கட்டுது. அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடியில் கொதிக்கிறதோடு அப்படியே விட்டலாம், மேலே கொதிக்க விட வேண்டாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சூப்பரான ஒரு ரசம் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், சூப்பரான ரசம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடியாகி முடிச்சிருச்சு. நல்லா வாசம், அந்த தூதுவளையோட வாசமும் சூப்பராக இருக்குது. வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய இப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே, அதுவும் இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறத்துலேருந்து நிறைய அந்த சளி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம மருந்து மாத்திரைன்னு சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சே நம்ம எப்படி இந்த சளிக்கு ரெமெடி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா மருந்து மாத்திரை சாப்பிட சாப்பிட பிள்ளைங்களுக்கு உடம்பும் வீணாக தான் போகும். அப்போ இந்த மாதிரி நம்ம தூதுவளையெல்லாம் ரசத்தில், ஏன்னா நார்மலாக தூதுவளையை சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே இந்த மாதிரி ரசத்தில் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ரசம் சாப்பிட்ருவாங்க பசங்க. எப்படியா இருந்தாலும் நீங்கள் குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே ரசம் ஊற்றி கொடுப்பீங்க, அப்போ ரசம் சாப்பிட்ருவாங்க. அதனால் பிரச்சனையே இருக்காது. தூதுவளையும் உள்ளார போணுச்சுன்னா அவங்களுக்கு சளிக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சூப்பரான ஒரு ரிசல்ட் உங்களுக்கே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.